ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சில எண்ணங்கள் உனக்கு நிறைவேறாமல் இருக்கலாம். சில எண்ணங்கள் தட்டி கொண்டே போகலாம். சில எண்ணங்கள் உடனே நிறைவேறிடலாம். என்ன காரணம் என்று யோசித்தாயா? சில எண்ணங்கள் நிறைவேறாமல் போவதற்கு ஒரு காரணம் இருக்கும். அப்பா உன்னை காப்பாற்றிருக்கிறார் என்று தெரிந்து கொள். அதில் ஏதோ ஒரு தவறு தப்பு நடப்பதால் மட்டுமே அவர் உன்னை காப்பாற்றியிருக்கிறார். அதிலிருந்து உன்னை விடுதலை அளித்திருக்கிறார். அதில் ஏதோ உனக்கு பெரிய ஆபத்து இருப்பதால் தான் அதை உனக்கு சாயப்பா கொடுக்கவில்லை. சில எண்ணங்கள் நிறைவேறவில்லை என்பதால் வாழ்க்கை முடிந்து விடாது. ஏதோ ஒரு காரணத்தால் சாயப்பா உன்னை காப்பாற்றியிருக்கிறார் என்று நம்பு. அப்போதுதான் அவருடைய முழு பலனுமே உனக்கு தெரிய வரும். சாயப்பா எது செய்தாலும் நம்முடைய நன்மைக்கே. ஒருவரை நான் உங்கள் முன் வைத்திருப்பதும் அவர்களை செயல்பட வைப்பதும் ஏதோ ஒரு காரணத்திற்காக என்பதை நீ அறிந்து கொள். காரண காரியங்கள் இல்லாமல் விளைவுகள் இல்லை. என் மீது நம்பிக்கை வையுங்கள். அனைத்தையுமே அறிந்தவன் நான். அனைத்தையுமே செய்பவனும் நான் தான். செயலும் நானே, விளைவுகளும் நானே. என் அனுமதி இல்லாமல் ஒரு இலை கூட அசையாது என்கிற போது எதற்காக நீங்கள் தேவையில்லாமல் வருத்தப்பட வேண்டும்? நீங்களே உங்கள் விரோதியாகிக் கொள்வதற்காக உங்களை படைத்து காத்து உங்களை தேடி நான் வந்திருக்கிறேன். நீங்கள்தான் செயல்படுகிறீர்கள். நான் செயல்படாதவன் என்று நினைக்கவே நினைக்காதீர்கள். மனதார யாரையும் சபிக்காதீர்கள். யாரை பற்றியும் குறையாய் சொல்லாதீர்கள். அப்போது நான் கொடுக்கும் ஆசீர்வாதங்களை உங்களால் முழுமையாக அனுபவிக்க முடியும். நீங்கள் அன்றைக்கும் அழுவீர்கள், பாபா உன்னை காண முடியவில்லையே என்றல்ல, பாபா நான் கேட்டதையெல்லாம் உடனுக்குடனேயே எனக்கு தந்துவிட்டார் என்ற மகிழ்ச்சியில். உங்கள் மனதில் நேர்மறை இருந்தால் உங்களிடம் நான் நேராகவே வருவேன். யார் மூலியம் என்ற கிடையாது. உங்களுக்கு முன்னாலே நான் வந்து நிற்பேன். என் காலடி சுவடுகளை நீ கேட்க முடியும். நான் உன்னுடன் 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 தான் நடந்து கொண்டிருக்கிறேன். நீ வேதனையிற் கதறி அழும்போது என் மனதின் வலி உனக்கு கேட்கவில்லையா? கேட்க என் காதுகள் இருக்கும். நான் உன்னை கண்ணின் இமை போல பாதுகாப்பேன். என் கண்கள் எப்போதுமே உன்னை பாதுகாத்து கொண்டுதான் இருக்கும். நீ எங்கு போனாலும் எனக்கு தெரியும். எதை செய்தாலும் எனக்கு தெரியும். நீ என்ன பேசினாலும் எனக்கு தெரியும். நீ செய்யும் ஒவ்வொரு செயலுமே எனக்கு தெரியும். கழுத்து வரை தத்தளித்து கொண்டிருக்கிறாய் என்பதும் எனக்கு தெரியும். நீ ஏக்கத்துடன் காத்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? உன் வாழ்க்கையில் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உன் வாழ்க்கை நன்றாக மாறப்போகிறது. எல்லா சுபகாரியங்களும் உனக்கு இனிமேல் நடைபெறும். அப்பா நான் உன்னை பார்த்து கொண்டிருக்கும் போது எல்லாமே தானாக வரும்.
மனதிலுள்ள தேவையற்ற எண்ணங்களை அகற்றி உங்களுடைய சொல், செயல், நடத்தை, சித்தம் ஆகியவற்றை ஒரு ஒழுங்கியல் நேர்கோட்டு பாதையில் கொண்டு வந்தால் அனைத்திலும் உயரிய நிலையை நீ நிச்சயம் அடைவாய். உன்னுடன் நான் காலையில் இருந்தே பேச வேண்டுமென வெகு நேரம் காத்திருக்கிறேன். இப்போதாவது நீ கேட்பாய் என்று நம்புகிறேன். தவற விட்டு விடாதே, பிறகு நீதான் மிகவுமே வருத்தப்பட போகிறாய். தவறாமல் இதை கேள், நிச்சயம் நீ நன்மை அடைவாய். எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். உள்ளத்திலே உள்ளது பல தீர்த்தங்கள். மெல்ல குடைந்து நீராடர் வினை கெட பள்ளமேடு அலைந்து திரிவரே, கள்ள மனமுடையோர் கல்வியிலாரே என்று திருமூலர் திருமந்திரம் சொல்லியிருக்கிறார். அதாவது மனதை சுத்தமாக வைத்து கொள்ளாமல் கள்ள மனதோடு தவறுகளை செய்துவிட்டு கோவில் குளம் சென்று தீர்த்தமாடினால் வினைப்பயன் தொலையுமா என்கிறார் திருமூலர். நன்றாக சிந்தித்து பாருங்கள். மனமது செம்மையானால் மந்திரங்கள் ஜபிக்க வேண்டாமே. மனமது செம்மையானால் எல்லாமே செம்மையாகுமே. அகஸ்தியர் ஆக மனதை தூய்மைப்படுத்தினால் அனைத்தும் சரிவர இயக்க தன்மைக்கு வரும் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். மனம் அது செம்மையானால் எல்லாம் செம்மையாகும். அதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். உணர்ந்து முடிந்த போதெல்லாம் மனதில் தோன்றும் தீங்கான எண்ணங்களையும் செயலையும் கவனித்து அதை சீர்திருத்தி கொண்டாலே போதும். உன் வாழ்வில் பல நல்லது நடக்கத் தொடங்கும். நான் சொல்ல போகிற இந்த ஒன்பதும் உன்னிடம் இருக்கிறதா என்று பார். அப்படி இருந்தால் நீதான் முழுமையான மனிதன். நீயே கடவுள், நீயே எல்லாம் என உணர்ந்து கொள். இதில் ஒன்பது ஏதாவது ஒன்று இருந்தால் கூட போதும். அப்பா உன் கூடவே உன் வீட்டில் தானாகவே வந்து விடுவேன். கேட்டல், வேண்டுதல், நினைவு நிறுத்தி கொள்ளுதல், பாதங்களை தஞ்சமடைதல், பூஜை, வணங்குதல், சேவை, நட்பு, தன்னையே இறைவனுக்கு சமர்ப்பித்தல், இந்த பக்தியின் ஒன்பது விதங்களும் உன்னிடம் இருக்கிறதா என்று உன்னை நீயே சோதித்து பார்த்துக்கொள். இதில் ஏதாவது ஒன்று இருந்தால் கூட போதும். நான் உன்னுடன் உன் வீட்டிலேயே வந்து விடுவேன். உனக்கானதை நான் செய்து விடுவேன். இந்த ஒன்பதும் இருந்துவிட்டால் போதும். நீயே கடவுளாக எல்லோருக்கும் தெரிவாய். நீயே கடவுளாக எல்லோரையும் போற்றும்படி நடந்து கொள்ளும்படி செய்வேன். நீ நினைத்துப்பார், இந்த ஒன்பதும் உன்னிடம் இருக்கிறதா என்று. நீ செய்யும் பணியில் இடையூறுகள் இருந்தாலும் உன் கடின உழைப்பு நிச்சயம் வீணாகாது தங்கமே. உனக்கான அங்கீகாரமும் ஊதியமும் கிடைக்கும். மனம் தளராமல் இரு. நீ கேட்டது கேட்டது படியே கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். நீ விரும்பியது போலவே நல்ல வேலையை நான் உனக்கு அமைத்து தரப்போகிறேன். அந்த அங்கீகாரம் உனக்கு கிடைக்கப் போகிறது. நீயே வாய் நிறைய சொல்லப் போகிறாய், அப்பா நான் கேட்ட வேலையும் அங்கீகாரமும் நல்ல ஊதியமும் எனக்கு கிடைத்து விட்டது, மிக்க நன்றி சாயப்பா என்று நீ என்னிடம் ஓடி வந்து சொல்லப் போகிறாய். அந்த திருநாளுக்காக நீ காத்திரு. நானும் உன்னை காண காத்து கொண்டிருக்கிறேன் தங்கமே. இது நிச்சயம் நடக்கும். இது என் மீது சத்தியம்.
நீ எதற்கும் சிறிது கூட கவலைப்படக்கூடாது. நீ எந்த ஆபத்திலிருந்தும் முழுமையாகவே காப்பாற்றப்படுவாய் என்பதில் உனக்கு எந்தவித சந்தேகமும் படக்கூடாது. நான் உன்னுடன் எங்கும் எப்போதும் நீக்கமற உன் கூடவே நான் இருந்து கொண்டே இருப்பேன். தோல்விகளை சந்தித்ததால் நீ வாழ்வில் தோல்வி அடைந்து விட்டாய் என்று அர்த்தம் கொள்ளாதே. இறுதியில் நீதான் ஜெயிக்கப் போகின்றாய். தோற்று போய்விட்டோமே என்று மனம் குறுகிய நிலைக்குச் செல்லாதே. வாழ்க்கையில் வெற்றி தோல்விகள் வந்து போவது எல்லாமே இயல்புதான். எந்த காரணம் கொண்டும் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியிலிருந்தும் விலக நினைக்காதே. உன்னுடைய எல்லா முயற்சியிலுமே நான் உன் கூடவே இருப்பேன். தற்போதைய நிலை, இதற்கு முன்பு இருந்த நிலை, அனுபவித்து வந்த வாழ்க்கையை எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் மறக்கக்கூடாது. முடிந்ததை தேடிச் சென்று, உன்னால் முடிந்ததை தேடிச் சென்று உதவிடு. பசியில் இருப்பவனை கண்டால் உடனடியாகவே உதவிடு. எதற்கும் நீ யோசிக்காதே. இவருக்கு கொடுக்கலாமா, நம் காசு வீணாக போகுமா என்ற ஒரு எண்ணம் கூட உனக்கு வரக்கூடாது. யாரையும் புண்படுத்தும் வகையில் நடந்து கொள்ள நினைக்காதே. தான் என்ற கர்வத்தை விட்டுவிடு. கலங்கக்கூடாது. நீ காத்திருக்க வேண்டும். நான் உனக்காக இருக்கின்றேன். நீ மனம் தளரக்கூடாது. நீ எழுந்து நிற்க வேண்டும். அனைத்திலும் வெற்றி பெற வேண்டும் நீ என்ற எண்ணத்தோடு நீ செயல்பட வேண்டும். வாழ்க்கையில் சில நிகழ்வுகள் மனதை ரணப்படுத்தும். சில நிகழ்வுகள் மனதிற்கு வருடலான சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கொடுக்கும். நீ எந்த சூழ்நிலையில் உன் அருகிலேயே நான் இருக்கு என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் நான் நம்பும் என்னுடைய சாயப்பா என்னை கைவிட மாட்டார். நிச்சயம் அதற்கான பதிலை தருவார். என் பிரச்சனைக்கான தீர்வை தருவார். என்னுடைய தேவைகளை நிறைவேற்றி தருவார் என்ற நம்பிக்கை உன் மனதிற்குள்ளே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நான் செய்யும் எல்லாமே உனக்கு தெரிய வரும். அப்பா எனக்கு ஒன்றும் செய்யாமல் மௌனமாக காத்து கொண்டே இருக்கிறாரே, எதற்காக என்னை இப்படியே பார்த்து கொண்டிருக்கிறாய் என்று உன் மனதிற்குள் பல கேள்விகள் உனக்குள்ளே எழுந்து கொண்டிருக்கிறது. அதற்கு எல்லாமே ஒரு காரணம் இருக்கிறது. எதை எப்போது எங்கு எப்படி செய்ய வேண்டும் உனக்கு என்பது எனக்கு மட்டுமே தெரிந்த விஷயம். அதனால் நான் உன்னிடம் சொல்ல வேண்டிய அவசியமும் எனக்கு கிடையாது. உனக்கு தேவையானதை சரியான நேரத்தில் சரியான முறையில் சரியாக செய்து தருவேன். அதுவரை நீ எனக்காக கொஞ்சம் பொறுமை காத்துதான் ஆக வேண்டும். உனக்கான நல்லதை மட்டும்தான் நான் செய்வேன். உனக்கும் உன் குடும்பத்தினருக்கும் எல்லாமே வந்து சேரும். அதுக்காக நீ அவசரப்படக்கூடாது. கேட்ட உடனே எனக்கு வந்துவிட வேண்டும் என்று நினைத்தால் எப்படி?
தருவேன், நிச்சயமாகவே தருவேன். உனக்கான காலம் எல்லாமே கூடி வந்துவிட்டது. உனக்கான விடியல் பிறந்து விட்டது. எல்லாமே நல்லதாக நடக்கப் போகின்றது. உன் வாழ்க்கை நல்லபடியாக அமையும் நேரத்தையும் நீ தொட்டு விட்டாய். எதற்குமே நீ கவலைப்படாதே. உனக்கு உலகமாக நான் இருக்கின்றேன். அண்ட சராசரம் முழுவதுமே உன்னுடன் நான் எப்பொழுதுமே நீக்கமற நிறைந்திருப்பேன். நீ எங்கு வேண்டுமானாலும் என்னை பார்க்கலாம். எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் பார்க்கலாம். எப்பொழுது வேண்டுமானாலும் என்னை கூப்பிட்டு கொண்டே இருக்கலாம். நல்ல நிலையில் நிம்மதியுடன் சந்தோஷமான மன நிறைவுடன் உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் வாழ வைப்பேன். என் மீது நம்பிக்கை மட்டும் வைத்துப்பார். உனக்கானதை உன்னிடம் வந்து கொண்டு சேர்க்கும் நான் எல்லாவற்றையும் அதற்கான ஏற்பாடுகளையும் செய்துவிட்டேன். என்னை முழு மனதுடன் நம்புங்கள். எனது சமாதியில் உள்ள மலர்கள் கூட உங்களுக்கு கேள்விகளுக்கு பதிலளிக்கும். நம்பிக்கையும் பொறுமையும் உன் மனதில் இருந்தால் மட்டுமே. நம்பிக்கை, பொறுமை இவை இரண்டுமே மிகவும் சக்தி வாய்ந்தது. அந்த சக்தியை நீ உணர வேண்டுமென்றால் அதற்காக நீ காத்திருந்துதான் ஆக வேண்டும். வேறு ஒன்றும் கிடையாது. நீ அனுபவிக்கின்ற துயரங்களுக்கு எப்போதும் நீ மற்றவர்களையோ சூழ்நிலைகளையோ குறை கொண்டு இருக்கிறாயே, அதுவரை உன் ஆன்மீக பயிற்சி ஆரம்பமாகவில்லை என்று அர்த்தம். யாரையும் எந்த சூழ்நிலையிலும் குறை கொண்டு கொண்டே இருக்காதே. நீங்கள் அனுபவிக்கின்ற துயரங்களுக்கு எப்பொழுதும் உன்னையே நீ குறை கூறிக்கொள்கிறாயோ அப்போது உன் ஆன்மீக பயிற்சி நடைபெறுகிறது என்று அர்த்தம். நீங்கள் அனுபவிக்கின்ற துயரங்களுக்கு எப்பொழுது நீங்கள் மற்றவர்களையோ சூழ்நிலைகளையோ அல்லது உண்மையை கூறவில்லையோ அப்பொழுது உன் ஆன்மீக பயிற்சி நிறைவு பெறுகிறது என்று அர்த்தம். நீ இப்பொழுது எந்த நிலையில் இருக்கின்றாய் என்று நீயே சோதித்துப்பார்.